அண்மை செய்தி. கரூர் மாவட்டத்தில் சாமி தரிசனம் செய்வதில் பட்டியலின மக்களிடம் பாகுபாடு காண்பிக்கப்படுவதாக தொடரப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கருத்து தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சமூகத்தில் அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அரசின் கொள்கைகள் அனைத்தும் பேப்பர் வடிவில் மட்டுமே உள்ளது, நடைமுறையில் இல்லை என்றும் நீதிபதிகள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், இப்ப அரசியலமைப்பின் பாதுகாவலர் நீதிமன்றமேனு மதுரை மாவட்ட நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இது பற்றின கூடுதல் தகவல்கள் என்ன?
கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சுப்பிரமணியர் என்பவர் கரூர் மாவட்டம் பொருந்தலூர் ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில் திருவிழாவின் போது முளைப்பாரி தீச்சட்டி எடுத்ததில் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கோவிலுக்கு செல்வதை உறுதிப்படுத்த உத்தரவிட வேண்டும், ஊருக்குள் உள்ள சாதிய பாகுபாடுகளை அகற்றவும் உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தாக்கல் செய்தார். அதேபோன்று கரூர் மாவட்டம் மண்மங்கலத்தைச் சேர்ந்த ரமேஷ் கரூர் மாவட்டம் நெரூர் வடக்கு பகுதி ஸ்ரீ ஆரவாயி அம்மன் கோவில் திருவிழாவின் போது தேரை பட்டியல் சமூகத்தினர் வசிக்கும் பகுதிக்கு கொண்டு செல்லவும் எவ்விதமான பாகுபாடுமின்றி விழா நடத்தப்படுவதை உறுதிப்படுத்த உத்தரவிட வேண்டும் என வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்குகள் விசாரித்த நீதிபதிகள் வேல்முருகன் மற்றும் கே கே ராமகிருஷ்ணன் அமர்வு முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தபோது கரூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். அப்போது மத்திய மண்டல காவல்துறை தலைவர் சோசி நிர்மல்குமார், கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், கரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பெரோஸ்கான் அப்துல்லா ஆகியோர் நீதிபதி முன்பாக ஆஜராகிய போது அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் மற்றும் பேசிய போது எந்த சாதிய பாகுபாடும் இல்லை, வேறுபாடுகளை களையும் வகையிலே காலனி என்ற பெயர் நீக்கப்பட்டுள்ளது, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது, இரட்டை குவளை தொடர்பாக எந்த புகாரும் வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த நீதிபதிகள் சமூகத்தில் அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும், அரசின் கொள்கைகள் அனைத்தும் பேப்பர் வடிவில் மட்டுமே உள்ளது எனவும் நடைமுறையில் எதுவும் இல்லை, அரசியலமைப்பில் பாதுகாவலர் நீதிமன்றமே ஒவ்வொரு உரிமையையும் பாதுகாக்க வேண்டும், நீதிமன்றத்தில் இதுபோன்ற வழக்குகள் தாக்கல் செய்யப்படுவது வேதனை அளிக்கிறது என கருத்து தெரிவித்த நீதிபதிகள் யாராக இருந்தாலும் மரியாதை என்பது தானாக வர வேண்டும் என தெரிவித்தனர். சுதந்திரம் அடைந்து 80 ஆண்டுகள் ஆன பின்னரும் இதுபோன்ற வழக்குகள் தாக்கலாவது வேதனை அளிக்கிறது எனவும் நீதிமன்றம் இதுபோன்ற வழக்குகளில் பல உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது, ஆனாலும் மீண்டும் மீண்டும் இதுபோன்ற வழக்குகள் தாக்கல் செய்யப்படுகின்றன என தெரிவித்த நீதிபதிகள் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்த கரூர் மாவட்ட ஆட்சியரிடம் இவை தொடர்பாக புகார் பெறப்பட்டவுடன் தனிப்பட்ட முறையில் ஏன் விசாரணை செய்யவில்லை என கேள்வி எழுப்பியதோடு மாவட்ட ஆட்சியர் மாறுவேடத்தில் சென்று ஆய்வு செய்திருந்தால் உண்மையான பிரச்சனைகள் தெரிந்திருக்கும் எனவும், இன்னும் சில ஊர்களில் சட்டை அணிந்து போக முடியவில்லை, தெருக்களில் நடந்து செல்ல முடியவில்லை, அதனை கண்டறிந்து மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், புகார் வந்தால்தான் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது ஏற்கத்தக்கது அல்ல, மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை கண்டறிய வேண்டியதுதான் மாவட்ட ஆட்சியரின் கடமை என நீதிபதிகள் தெரிவித்தனர். தொடர்ந்து கோவில் தேர் ஒரு தெருவுக்குள் போகும்போது மற்றொரு தெருவுக்குள் போகாது என்பதுதான் பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக அமைந்து விடுகிறது. எனவே திருவிழாவில் அனைவருக்கும் ஒரே முறைதான் கடைபிடிக்க வேண்டும், திருவிழா கொண்டாடுவதே அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்கு தான் என கருத்து தெரிவித்த நீதிபதி அவர்கள், இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண சாதிய ரீதியான வேறுபாடுகளை களைவதற்கான பாடுபடும் சமூக ஆர்வலர்களின் பட்டியலை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுங்கள், அரசு அலுவலர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உள்ளடக்கிய குழு அமைத்து இது போன்ற பிரச்சனைகளை இனியும் தொடராமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிடப்படும் என நீதிபதிகள் தெரிவித்தார்கள். இந்த வழக்கில் உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என கூறி தீர்ப்பை வழக்கு தீர்ப்பிற்காக ஒத்திவைத்திருக்கிறார்கள். இதே போன்று அழகர் கோவில் திருவிழா குறித்து இந்த வழக்கு தொடர்பாகவே நீதிபதி அவர்கள் பாராட்டுகள் தெரிவித்திருக்கிறார்கள். அழகர் மலையிலிருந்து கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்க வருவதற்கு வழிநெடுகிலும் வீதி வீதியாக வருகிறார், அனைத்து இடங்களுக்கும் போகிறார், அனைத்து மக்களும் அவரை தூக்குகிறார்கள், ஒன்றோடு ஒன்று ஒருவர் மீது தண்ணீர் பீச்சி அடிக்கின்றனர், அதிகமான இடங்களில் அன்னதானம் நீர்மோரெல்லாம் வழங்குகிறார்கள், இதில் எங்கேயும் சாதிய பாகுபாடு கிடையாது, இதேபோல் அனைத்து இடங்களிலும் இருக்கலாமே என நீதிபதிகள் இந்த கரூர் வழக்கில் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள்.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சல்மான்.